அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் நம்மளும் பிரவ்னி பண்ணியாச்சு. இது வந்து மாவு இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய ஒரு பிரவ்னி ரெசிபி தான்.
அதுக்கப்புறம் வந்து
இதுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து நான் வந்து நல்லா வேக வச்சு அதை ஸ்மாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு கப் சக்கரவள்ளி கிழங்கை மேஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டையை, பெரிய முட்டை ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒன் பை த்ரீ கப் வந்து கொக்கோ பவுடர், நான் டார்க் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கு அதே ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு வந்து பீனட் பட்டர் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஹனி எடுத்திருக்கேன் ஸ்வீட்னஸ்க்கு.
ஹனி,
வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணல, எல்லாமே ஹெல்த்தியான வெர்ஷன் தான் இது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க.
பேக்கிங் சோடா,
அப்புறம் வந்து பேக்கிங் சோடா ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன்.
வந்து
அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து ஷு உப்பு எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸை நல்லா நல்லா ஸ்மாஷ் பண்ணி அந்த வேக வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கோட நல்லா எல்லா இடத்துலையும் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரௌனி பண்ணுற ஒரு டின்னில் வந்து நான் ஆல்ரெடி ஆயில் நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பார்ச்மெண்ட் பேப்பர் இருந்துச்சுன்னா, பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை போட்டு பண்ணுங்கள். என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லாதனால நான் வெறும் ஆயில் மட்டும் போட்டு இது மாதிரி அந்த ப்ரௌனி பேட்டரை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி வந்து அவனில் பண்ணல, நான் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி பாத்திரத்தில் தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் டீட்டெயில்ஸு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து கொஞ்சம் டார்க் சாக்லேட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த டார்க் சாக்லேட் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். டார்க் சாக்லேட் இல்லாமலே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி அந்த டார்க் சாக்லேட் நல்லா பைண்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு இந்த நான் எடுத்திருக்க ப்ரௌனி அந்த பா ப்ரௌனி பண்ண போகிற பேனை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து பிரியாணி பாத்திரம் எடுத்து அதுக்கு கி அதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஒரு மூடியை கவுத்திட்டு அதுக்கு மேலே இதை வச்சு நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி பெரிய பாத்திரம் வச்சுருக்காங்க. அதனால இந்த மாதிரி இது போட்டு வச்சுட்டு கேக் வந்து இதில் வச்சுட்டு.
இதை வந்து நான் எப்படின்னா நான் அடுப்பில் வைக்காமல் நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழே இருக்க பிரியாணி பாத்திரத்தையும் அந்த மேலே இருக்க அதுக்கு மேலே வச்சுருக்க அந்த சின்ன மூடி உள்ள ஸ்டாண்டை வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க மூடி போட்டு. அதுக்கப்புறம் இந்த பேட்டரை அதுக்குள்ளே வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் சிம்லேயே வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். கத்தி உள்ளே வச்சு பார்க்கும்போது கிளியராக வரும். ப்ரௌனி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பீஸ் போடுங்க. இல்லை அவனில் பண்ணுறதா இருந்தால் நூற்றி எழுபத்தஞ்சு ஃபே டிகிரி செல்சியஸில் வந்து டென் மினிட்ஸ் வந்து அதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க அவனை. அதுக்கப்புறமா வந்து twenty to twenty five minutes அதே ரேஞ்சில் வச்சு நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஃபஜ்ஜியாக சூயியாக இருந்துச்சு. இது குழந்தைங்களுக்கு நான் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது அவங்களால கண்டுபிடிக்கவே முடியலை இது எதில் பண்ணதுன்னு. நான் கேட்டதுக்கு அவங்க தெரிலன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய டைம் வந்து ப்ரௌனி செஞ்சு கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு கிழங்கு வச்சு பண்ணக்கூடிய ஒரு ப்ரௌனின்றதை அவங்களால கெஸ் பண்ணவே முடியல. இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் தான். பீனட் பட்டர், சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறமா வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஹனி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்வீட்னஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். க ஹனிக்கு பதில் ஹனிக்கு பதிலாக மேபிள் சிரப் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான இன்னோவேட்டிவான ரெசிபிஸ்லாம் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.